உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கருமமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை அன்றாட நீங்கள் குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி வர நீங்கள் எதிர்கொள்கின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அல்லது உங்கள் சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் பாதையை விட்டு விலகி ஓடிவிடும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னவென்றால், திருவள்ளூர் மாவட்டம் திருப்பாச்சூரில் உள்ள சிவன் கோவிலில் விநாயகர் சபை உள்ளது. இத்தகைய சபை தமிழ்நாட்டில் எந்த ஒரு ஆலயத்திலும் இல்லை. அன்பர்கள் இதை மனதிலே இறக்கி நினைவு கூர்ந்து கணபதியை தொழுது வர அவர்கள் வாழ்க்கையில் பிரச்சனைகளே இல்லை. இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 8/6/2024, கிழமை சனிக்கிழமை. tamil வருடம் குரோதி, tamil மாதம் வைகாசி 26வது நாள். ஸ்ரீ பெரும்புதூர் மணவாள மாமுனிகள் உடையவருடன் பவனி, மன்னார்குடி ராஜகோபால சுவாமி அலங்கார திருமஞ்சனம். இன்றைய நல்ல நேரம் காலை 10:30 11:30 வரை, பிறகு 12:30 1:30 வரை, பிறகு 4:30 5:30 வரை. இன்றைய ராகு காலம் காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை, யமகண்டம் மதியம் 1:30 3 மணி வரை, குளிகை காலை 6 மணியிலிருந்து 7:30 வரை, திதி துவிதியை மாலை 5:26 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் திருவாதிரை இரவு 9:21 வரை, அதற்கு பிறகு புனர்பூசம்.
யோகம் சித்த யோகம், சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்று மேல் நோக்கு நா. இன்று சந்திராஷ்டிரமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் விசாகம், அனுஷம். சந்திராஷ்டிரம் பெறுகின்ற ராசி விருச்சக ராசியாகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். உலக பிரசித்தி பெற்ற, பாராட்டை பெற்ற, புகழ் பெற்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட தினப்பலனின் தலைப்பு என்னவென்றால், சனி வயிறு குலுங்க சிரிக்கிறார், பணத்திலே மிதக்கும் ராசிகள். அனைத்து அதிர்ஷ்டமும் இந்த ராசிக்குத்தான். சனி பகவான் வருகின்ற ஜூன் 30ஆம் தேதி அன்று வக்கர பெயர்ச்சி அடைகிறார். சனி பகவானின் பின்னோக்கிய பயணம் என்கின்ற காரணத்தால் இது அனைத்து ராசிகளுக்கும் தாகத்தை ஏற்படுத்தும். குறிப்பிட்ட சில ராசிகள் அதிர்ஷ்டத்தை அனுபவிக்க போகின்றன. நவ கிரகங்களின் தர்ம நாயகனாக விளங்கக்கூடியவர் சனி பகவான். இவர் செய்யும் செயலுக்கு ஏற்ப பிரதிபலன்களை திருப்பி கொடுக்கக்கூடியவர் சனி பகவான். மகரம் மற்றும் கும்ப ராசிகளின் அதிபதியாக திகழ்ந்து வருகின்றார். சனி பகவானின் ஒரு ராசியில் இருந்து மற்றொரு ராசிக்கு செல்ல ஏறத்தாழ 2.5 ஆண்டு காலம் எடுத்துக் கொள்கிறார். நவ கிரகங்களில் இவர் மிகவும் மெதுவாக நகரக்கூடியவர். நன்மைகள் தீமைகள் என அனைத்தையும் தரம் பிரித்து இரட்டிப்பாக திருப்பி கொடுக்கின்ற காரணத்தால் சனி பகவானை கண்டாலே அனைவரும் அச்சப்படுவார்கள். சனி பகவான் 30 ஆண்டுகளுக்கு பிறகு தனது சொந்தமான ராசியான கும்ப ராசியில் பயணம் செய்து வருகிறார். இந்த ஆண்டு முழுவதும் இதே ராசிதான் பயணம் செய்வார். அதன் காரணமாக இந்த 2024ஆம் ஆண்டு சனி பகவானின் ஆண்டாக கருதப்படுகிறது. வரும் 2025ஆம் ஆண்டு தனது இடத்தை சனி பகவான் மாற்றுவார். சனி பகவானின் வருகின்ற ஜூன் 30ஆம் தேதி அன்று வக்கர பெயர்ச்சி அடைகிறார். அதன் மூலம் குறிப்பிட்ட சில ராசிகள் அதிர்ஷ்டத்தை அனுபவிக்க போகின்றனர். அது எந்தெந்த ராசிக்காரர்கள் என்பதை இந்த பதிவிலே நாம் காணலாம். முதலிலே மிதுன ராசி. சனி பகவானின் வக்கர பெயர்ச்சி உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்க போகும். கடுமையான முயற்சி உங்களுக்கு நல்ல பலனை பெற்றுத்தரும். பல்வேறு வழிகளில் இருந்து உங்களுக்கு பணம் வரக்கூடும். தடைப்பட்ட கடந்த காரியங்கள் அனைத்தும் வெற்றி அடையும். குடும்பத்தினரால் உங்களுக்கு மகிழ்ச்சி அதிகரிக்கும். அடுத்தது சிம்மராசி. சனி பகவானின் வக்கர பெயர்ச்சி பல நல்ல பலன்களை உங்களுக்கு கொடுக்க போகின்றது. வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். தொழிலிலே நல்ல லாபம் கிடைக்கும்.
வேலை செய்யும் இடத்திலே பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு கிடைக்கக்கூடும். வணிகத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். பண வரவில் எந்த குறையும் இருக்காது. அடுத்தது கன்னிராசி. சனி பகவானின் வக்ர பெயர்ச்சி உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தை அதிகப்படுத்தி கொடுக்க போகின்றது. குழந்தைகளால் மகிழ்ச்சியான செய்தி உங்களை தேடி வரும். குடும்பத்திலே மகிழ்ச்சி அதிகரிக்கும். சட்ட சிக்கல்களும் உங்களுக்கு நிவர்த்தி அடையும். வழக்குகளில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு உண்டாகும். இப்படியாக கோச்சார பதிவுகளை பெற்ற புண்ணியவான்களே பாக்கியவான்கள். இப்படிப்பட்ட பதிவுகளை முன்கூட்டியே அறிந்து தெரிந்து புரிந்து நடக்கின்ற காரணத்தால் உங்கள் வாழ்க்கையிலே வருகின்ற கஷ்ட நஷ்டங்களை நீங்கள் தீர்மானித்து வெற்றி காணக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு எளிதாக கிட்டுகிறது. அன்பர்களின் கனிவான கவனத்திற்கு, ஏற்கனவே 12 ராசிகளுக்கும் ஜூன் மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. அதையும் கூடுதலாக கேட்டு ஜோதிட ஆலோசனை மற்றும் ஜோதிட வழிகாட்டுதலை நீங்கள் பெறலாம். இதனுடைய அடுத்த பகுதி கடைசி பகுதியாக திகழ்கின்ற அந்த பகுதியில் 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் 27 நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் நீங்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் கேட்க இருக்கிறீர்கள். முதலிலே மேஷராசி. கணவன் மனைவிக்குள் அனுசரித்து போவது நல்லது. அரசு விவகாரங்களில் அலட்சியம் வேண்டாம். யாரையும் பகைத்து கொள்ளாதீர்கள். வாகன தொந்தரவு தரும் வியாபாரத்தில் வேலையாட்களால் பிரச்சனைகள் வரும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களுடன் விவாதம் செய்ய வேண்டாம். எதிலும் கவனம் தேவைப்படுகின்ற நட்சத்திர பலன்கள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் அனுசரித்து போவது நல்லது. அரசு விவகாரங்கள் அலட்சியம் வேண்டாம். யாரையும் பகைத்து கொள்ளாது. பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாகனங்கள் தொந்தரவு தரும். வியாபாரத்தில் வேலையாட்களால் பிரச்சனைகள் வரும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களுடன் விவாதம் வேண்டாம். எதிலும் கவனம் தேவைப்படும். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கடினமான வேலையை மாறுபட்ட அணுகுமுறையால் முடித்து காட்டுவீர்கள். சகோதர வகையிலே நன்மை உண்டு. கல்யாண பேச்சுவார்த்தை சாதகமாய் அமையும். தாயாரின் உடல்நிலை சீராகும். வியாபாரத்தில் புது ஒப்பந்தங்களால் லாபம் வரும். உத்தியோகத்தில் சில தந்திரங்களை கற்றுக்கொள்வீர்கள். மகிழ்ச்சியாக இருக்கின்ற நட்சத்திர பலன்.
கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கடினமான வேலையால் மாறுபட்ட அணுகுமுறையால் முடித்து காட்டுவீர்கள். சகோதர வகையிலே நன்மை உண்டு. ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கல்யாண பேச்சுவார்த்தை சாதகமாய் அமையும். தாயாரின் உடல்நிலை சீரார். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் புது ஒப்பந்தங்களால் லாபம் வரும். உத்தியோகத்தில் சில தந்திரங்களை கற்றுக்கொள்வீர்கள். மகிழ்ச்சியாக இருக்கின்ற நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தெளிவான முடிவுகள் எடுக்க முடியாமல் குழம்புவீர்கள். குடும்பத்தில் உள்ளவர்கள் உங்கள் நிறை உரைகளை எடுத்துச் சொன்னால் கோபப்படாதீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்களிடம் தொழில் ரகசியங்களை சொல்லிக் கொண்டிருக்க வேண்டாம். உத்தியோகத்தில் ஈகோ வந்து செல்லும், நிதானம் தேவைப்படுகின்றன. நட்சத்திர பலன்கள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தெளிவான முடிவுகளை எடுக்க முடியாமல் குழம்புவீர்கள். குடும்பத்தில் உள்ளவர்கள் உங்கள் நிறை குறைகளை எடுத்துச் சொன்னால் கோபப்படாது. திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்து வேலையாட்களிடம் தொழில் ரகசியங்களை சொல்லிக் கொண்டிருக்க வேண்டாம். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் ஈகோ வந்து செல்லும், நிதானம் தேவைப்படுகின்றன. கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். செயல்களில் திட்டமிடுதல் மிகவும் அவசியம். அதுபோல செலவுகளில் சற்று கவனம் செலுத்துவது நல்லது. சிலருக்கு பிள்ளைகள் மூலம் தேவையற்ற பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். தந்தையின் உடல் நலனிலே கவனம் தேவை. உறவினர்கள் மூலம் எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாகும். வாழ்க்கை துணை வழி உறவுகளுக்கு செலவு செய்ய வேண்டியது இருக்கும். வியாபாரம் வழக்கம் போலவே இருக்கும். சிவபெருமானை வழிபட ஆரோக்கியம் மேம்படும். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு செயல்களிலே திட்டமிடுதல் மிகவும் அவசியம். அதுபோல செலவுகளில் சற்று கவனம் செலுத்துவது நல்லது. பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு சிலருக்கு பிள்ளைகள் மூலம் தேவையற்ற பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். தந்தையின் உடல் நலனிலே கவனம் தேவை. ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினர்கள் மூலம் எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாகும். வாழ்க்கை துணை வழி உறவுகளுக்காக செலவு செய்ய வேண்டிய வரும். வியாபாரம் வழக்கம் போல் இருக்கும். சிவபெருமானை வழிபட ஆரோக்கியம் மேம்படும். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தந்தை வழியிலே எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். சகோதரர்களுக்காக செலவு செய்ய வேண்டியது வரும். சிலருக்கு புதிய ஆடை ஆபரணங்கள் சேர்க்கை உண்டாகும். மாலையிலே குடும்பத்துடன் தெய்வ பணிகள் ஈடுபடும் வாய்ப்பு ஏற்படும். அக்கம் பக்கத்தில் இருப்பவர் உதவிகரமாக இருப்பார்கள். வியாபாரத்தில் பங்குதாரர்கள் சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும். வாராகி தேவியை வழிபாடு நற்பலன்களை அதிகரிக்கும். நட்சத்திர பலன்கள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தந்தை வழியிலே எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். சகோதரர்களுக்காக செலவு செய்ய வேண்டியது இருக்கும். சிலருக்கு புதிய ஆடை ஆபரணங்கள் சேர்க்கை உண்டாகும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மாலையிலே குடும்பத்துடன் தெய்வ பணிகளில் ஈடுபடும் வாய்ப்பு ஏற்படும். அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களும் உதவிகரமாக இருப்பார்.
உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பங்குதாரரால் சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும். வாராகி தேவி வழிபாடு நற்பலன்களை அதிகரிக்கும். கன்னியா ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். எதிர்பாராத செலவுகளும் ஏற்படக்கூடும். உறவினர்கள் வகையிலே சிற்சில சங்கடங்களை சமாளிக்க வேண்டியது இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பிள்ளைகள் பொறுப்பாக நடந்து கொள்வது மகிழ்ச்சியை தரும். மற்றவரிடம் மன வருத்தம் ஏற்படக்கூடும் என்பதால் பேசும்பொழுது பொறுமையை கடைபிடிக்கவும். வியாபாரம் சுமாராகத்தான் இருக்கும். விநாயகர் வழிபாடு நலம் சேர்க்கும். நட்சத்திர பலன்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். எதிர்பாராத செலவுகளும் ஏற்படக்கூடும். உறவினர்கள் வகையிலே சிற்சில சங்கடங்களை சமாளிக்க வேண்டியது இருக்கும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். பிள்ளைகள் பொறுப்பாக நடந்து கொள்வது மகிழ்ச்சியை தரும். மற்றவருடன் மன வருத்தம் ஏற்படக்கூடும் என்பதால் பேசும்பொழுது பொறுமையை கடைபிடிக்கவும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரம் சுமாராகத்தான் இருக்கும். விநாயகர் வழிபாடு நலம் சேரும். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த மனப்போர் நீங்கும். நீண்ட நாட்களாக தள்ளி போன விஷயங்கள் உடனே முடியும். உறவினரிடம் எதிர்பார்த்த உதவிகள் தக்க சமயத்தில் கிடைக்கும். வியாபாரத்தில் புதிய முயற்சிகள் பலிதமாகும். உத்தியோகத்தில் பழைய சிக்கல்கள் தீரும். மனசாட்சியின்படி செயல்படுகின்ற நாள். நட்சத்திர பலன்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த மனப்போர் நீங்கும். நீண்ட நாட்களாக தள்ளி போன விஷயங்கள் உடனே முடியும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினிடம் எதிர்பார்த்த உதவிகள் தக்க சமயத்தில் கிடைக்கும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் புதிய முயற்சிகள் பலிதமாகும். உத்தியோகத்தில் பழைய சிக்கல்கள் தீரும். மனசாட்சி செயல்படுகின்ற நாளாக இது இருக்கும். விருச்சக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினம் என்பதால் எதிலும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், கவனமாக இருக்க வேண்டும். மேலும் இன்றைய அளவிலே மௌனியாக இருப்பது நல்லது. வாகனங்களை இயக்கும் பொழுது கவன சிதறல்கள் கூடாது, முழு கவனத்தோடு இயக்க வேண்டும். சந்திராஷ்ட தின தீட்சிணியை குறைப்பதற்கு தொடர் நிலை முருகனின் வழிபாடு, வேல் மாறல் கந்த சஷ்டி கவசத்தை ஓத வேண்டும். இப்படி செய்வதன் மூலமாக விருச்சிக ராசிக்காரர்களுடைய சந்திராஷ்ட தின தீட்சிணியை குறைத்துக் கொள்ளலாம். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்ப்புகள் அடங்கும், நட்பு வட்டம் விரியும். அரசு அதிகாரிகளின் உதவியால் சில காரியங்களை முடிப்பீர்கள். தாயாருடன் வீண் விவாதம் வந்து போகும். வேற்று மதத்தவர் அறிமுகமாவார்.
வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களை கவர சலுகைகளை அறிவிப்பீர்கள். உத்தியோகத்தில் அமைதி நிலவும். உழைப்பால் உயருகின்ற நாள். நட்சத்திர பலன்கள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்ப்புகள் அடங்கும். நட்பு வட்டம் விரியும். அரசு அதிகாரியின் உதவியால் சில காரியங்களை முடிப்பீர்கள். பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாயாருடன் வீண் விவாதம் வந்து போகும். வேற்று மதத்தவர் அறிமுகம் ஆவார். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களை கவர சலுகைகளை அறிவிப்பீர்கள். உத்தியோகத்தில் அமைதி நிலவும். உழைப்பால் உயருகின்ற நாள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் ஆரோக்கியமான விவாதங்கள் வந்து போகும். மகளுக்கு நல்ல வரன் அமையும். புதியவர்கள் அறிமுகம் ஆவார்கள். வாகன பழுதை சரி செய்வீர்கள். புது தொழிலை தொடங்குவீர்கள். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்கும். மகிழ்ச்சியான நாள். நட்சத்திர பலன்கள். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் இருந்து ஆரோக்கியமான விவாதங்கள் வந்து போகும். மகளுக்கு நல்ல வரன் அமையும். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதியவர்கள் அறிமுகமாவார். வாகன பழுதை சரி செய்வீர்கள். புது தொழிலை தொடங்குவீர்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்கும். மகிழ்ச்சியான நாள். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். புத்திசாலிதனமாகவும் சாதுரியமாகவும் பேசி காரியத்தை சாதிப்பீர்கள். பிள்ளைகளால் புகழ் கௌரவம் உயரும். சொத்து வாங்குவது விற்பது லாபகரமாய் முடியும். பயணங்கள் சிறப்பாய் அமையும். வியாபாரத்தில் பற்று வரவு உயரும். உத்தியோகத்தில் உங்கள் ஆலோசனை ஏற்கப்படும். தொட்டது துலங்கும் நாள். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புத்திசாலிதனமாகவும் சாதுரியமாகவும் பேசி காரியங்களை சாதிப்பீர்கள். பிள்ளைகளால் புகழ் கௌரவம் உயரும். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சொத்து வாங்குவதும் விற்பதும் லாபகரமாய் முடியும். பயணங்கள் சிறப்பாய் அமையும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்திலே பற்று வரவு உயரும். உத்தியோகத்தில் உங்கள் ஆலோசனை ஏற்கப்படும். தொட்டது துலங்கும் நாள். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கடந்த கால இனிய அனுபவங்களை நினைவு கூர்ந்து மகிழ்வீர்கள். பிள்ளைகளின் பொறுப்புணர்வு அதிகமாகும். திடீர் பயணம் உண்டு. வீடு வாகன பராமரிப்பு செலவுகள் அதிகரிக்கும். வியாபாரத்தில் வேலையாட்கள் ஒத்துழைப்பார்கள். உத்தியோகத்தில் சூழ்ச்சிகளை முறியடிப்பீர்கள். எதிர்பாராத உதவிகள் கிட்டும் நாள். நட்சத்திர பலன்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கடந்த கால இனிய அனுபவங்களை நினைவு கூர்ந்து மகிழ்வீர்கள். பிள்ளைகளின் பொறுப்புணர்வு அதிகமாகும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திடீர் பயணம் உண்டு. வீடு வாகன பராமரிப்பு செலவுகள் அதிகரிக்கும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் வேலையாட்கள் ஒத்துழைப்பார்கள். உத்தியோகத்தில் சூழ்ச்சிகளை முறியடிப்பீர்கள். எதிர்பாராத உதவிகள் கிட்டும் நாள்.
இதுவரை பொதுபலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன்.
நன்றி, வணக்கம்.